Hi friends, welcome to my channel Sundari Creatives. இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு brooches design பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா கூட பண்ணிடலாம். இதோடைய செலவு பார்த்திங்கன்னா ஒரு டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு 20 ருபீஸ் தான் ஆகும். ஆனால் வந்து இதனுடைய ஒர்க்கு பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினராக இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு டிசைன் இருக்கும். இப்போ இதுக்கு நான் flat sequence எடுத்திருக்கேன். இந்த flat சீக்வன்ஸில் ஒன் சைடு தான் ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸ் உள் பக்கமாக வர்ற மாதிரி நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெளிப்பக்கமாக வர்ற மாதிரியும் ஸ்டிச் பண்ணலாம், அது நம்மளுடைய சாய்ஸ் தான். அப்படி பண்ணும்போது வெளியில் ஸ்டிச் வரும். இது நான் உள்ளு பக்கமாக ஸ்டிச் பண்ணும்போது அந்த ஃப்ளவர் மோட்டிஃப் மாதிரி வரும். அதனால் இது பண்ணியிருக்கேன். அப்படியும் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்படி தான் ஸ்டிச் பண்ணணும்னு கிடையாது. நமக்கு வேணும்னா அந்த டிசைனை வந்து மாற்றுறதுக்கு நம்ம அப்படி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த flat sequence 1 by 1 நான் கீழேருந்து நீடியில் மேலே எடுக்கிறேன் பாருங்கள். இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் சொல்கிறேன். இது ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். ஆரி எம்ப்ராய்டிங் வந்து போடுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த ப்ரூச்சை வந்து ஈஸியாக பண்ணலாம். உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீட்டிலேருந்து இது ஈஸியாக வந்து நீங்கள் மேக் பண்ணி ப்ளவுஸ் கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த flat sequence வந்து நம்ம பேக்கெட்டே 40 ரூபாய் கிடைக்குது. அது அதில் நம்ம கொஞ்சம் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால் நமக்கு வந்து காஸ்ட், இது ஒர்க்கிங் காஸ்ட் வந்து ரொம்ப கம்மி தான். கீழேருந்து நீடியில் உள் பக்கமாக எடுத்தாச்சு. ஒரு flat sequence அதில் நான் கொறுத்துக்கிறேன். கொறுத்துட்டு எந்த இடத்துல எடுத்தீங்களோ அதுக்கு பக்கத்துலேயே நீடியில் பஞ்ச் பண்ணி கீழே எடுத்துருங்க, ஃப்ரேமு கீழே. இவ்வளோ தான். இந்த ஸ்டிச்சை நான் அவ்வளோ இப்படியே தான் 1 by 1 stitch பண்ணிவிட்டு ஃபுல்லும் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த flat சீக்வன்ஸ்லாம் நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். உங்களுக்கு இது லைட்டாக, ஏன்னா ஒரு பக்கம் தான் நம்ம ஸ்டிச் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு லேசாக தூக்குன மாதிரி தெரிஞ்சுதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அடியில் லைட்டாக B7000 come போட்டிங்கன்னா அது ஸ்ட்ராங்காக அப்படியே பேஸ்ட் ஆயிரும். அப்படி கூட பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ளவுஸில் பண்ணும்போது அப்படி பண்ணிக்கோங்க, அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் வீடியோ கிளாஸ்க்கு எடுக்கிறதுனால உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுனால இது பண்ணியிருக்கேன். நீங்கள் ஸ்டிச் கம் போட்டால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், அவ்வளோதான். அடுத்து நான் எடுத்திருக்கிறது ஒரு ப்ளூ கலரில் உள்ள பிளாஸ்டிக் செல்லு. இந்த பிளாஸ்டிக் செல்லில் பார்த்தீங்கன்னா 2 ஹோல்ஸ் இருக்கும். நம்ம ஒரு ஹோல்ஸ் வழியாக நீடியில் பஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்த ஹோல்ஸ் வழியாக நீடியில் பஞ்ச் பண்ணி கீழே எடுத்துட வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியான ஒரு டிசைனு. இப்போ பாருங்கள், கீழே இந்த சென்டர் பகுதி, அந்த நம்ம flat sequence முடித்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு சென்டர் பகுதியிலேருந்து ஒரு நீடியில் வெளியில் கீழேருந்து மேலே எடுத்துட்டு ஒரு பிளாஸ்டிக் செல் எடுத்துக்கிறேன். அந்த செல்ஸில் வந்து மேல் பக்கம் கொஞ்சம் மேடாக இருக்கும், அடியில் பக்கம் வந்து பாட்டம் சைடு கொஞ்சம் பள்ளமாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. கீழ் பக்கத்தில் உள்ள ஹோல்ஸ் வழியாக நீடியில் பஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்த ஹோல்ஸ் கொஞ்சம் மேலே தள்ளி இருக்கும், அது வழியாக நீங்கள் திருப்பி நீடியில் பஞ்ச் பண்ணி கீழே எடுத்துருங்க. இப்படி எடுக்கும்போது நீங்கள் இதில் வந்து டியூப் பீடு, குட்டி டியூப் பீடு கொடுக்கலாம் அல்லது சுகர் பீட்ஸ் கொடுக்கலாம். நான் ஒன்றுமே கொடுக்கல, ப்ளைனாக தான் ஸ்டிச் பண்ணுறேன். அப்படி கொடுத்தீங்கன்னா அதுவுமே ஒரு டிசைனாக இருக்கும். அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். கீழேருந்து நீடியில் மேலே எடுத்துகிட்டு ஒரு செல்ஸை கொடுத்துட்டு அதுக்கு மேல் பக்கமாக ஒரு ஹோல்ஸ் இருக்கும், அந்த ஹோல்ஸ் வழியாக நீடியில் பஞ்ச் பண்ணி ஃப்ரேமு கீழே எடுத்துருங்க. அவ்வளோதான். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டிசைனு. நான் சின்ன ஃப்ளவர் மோட்டிஃபாக போட்டிருக்கேன். நீங்கள் அந்த ஃப்ளாட் சீக்வன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை டபுள் லேயராக கூட கொடுக்கலாம். இன்னும் டபுள் லேயராக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஃப்ளாட் செல்ஸை கொடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா லேயர் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும், ஃப்ளவர் டிசைன் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியும் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் சிங்கிள் லேயர் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இதுவுமே அழகாக இருந்துச்சு. சிம்பிளாக நீட்டாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒர்க்கை நம்ம பண்ணலாம். இது பண்ணும்போது நமக்கு அடியிலக்குள்ளே கொடுத்துருக்க செல்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது ஃப்ளாட் ஆயிரும். நீங்கள் அப்படியும் கூட ட்ரை பண்ணுங்கள், அல்லது கொஞ்சம் கம் போட்டு ஒட்டுறா இருந்தாலும் ஒட்டிக்கலாம், உங்களுடைய சாய்ஸ் தான். ப்ளவுஸில் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க அந்த கம் போட்டுக்கோங்க. நானும் எவ்வளவோ வீடியோஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200க்கு மேலே வீடியோஸ் வந்து ப்ரூச்சஸில் போட்டிருக்கேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் பார்க்குறீங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்போ எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நானும் கொஞ்சம் யோசித்து, அதாவது எனக்கு அதை யோசித்து டிஃப்ரெண்ட்டாக டிசைன் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனால இருக்கும். இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நிறைய பிகினரு இப்போ புதுசாக கூட ப்ரூச்சஸ் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோஸ், நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஒரு சின்ன லைக்கோ அல்லது ஒரு கமெண்ட்டோ கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அது கொடுக்கும்போது ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். அதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா நான் சென்டரில் ஒரு 6 பெட்டல் வர்ற மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன் மேக் பண்ணிட்டேன். நான் இப்போ வச்சு காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ஃப்ளாட் சீக்வன்ஸு டபுள் லேயர் கூட கொடுத்துக்கலாம், அது உங்களுடைய சாய்ஸு. சென்டரில் நம்ம ஏதோ ஒன்று கொஞ்சம் கொடுக்கலாம், ஏன்னா கொஞ்சம் பிளாங்காக இருக்க மாதிரி இருக்கிறதுனால சென்டரில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த செல் பார்த்தீங்களா ப்ளூ கலரு, அதையே நீங்கள் டபுள் லேயராக கொடுக்கலாம். அது கொடுத்தீங்கனாலும் இன்னுமே அந்த ஃப்ளவர் வந்து எப்படி ஆகும்னா நமக்கு கொஞ்சம் 3D லுக்கில் வரும். இந்த மாதிரி ஃப்ளவர் கூட கொடுத்துக்கலாம். நான் வந்து எடுத்து பார்த்தேன், அந்த ஃப்ளவரு ப்ளூ கலரு, உள்ளே கொடுத்துருக்க ஃப்ளாட்ஸு செல்ஸும் வந்து ப்ளூ கலரு. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு கிளிப் ஸ்டோன் அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் வந்து கம் போட்டு கூட கிளிப் ஸ்டோன் ஒட்டலாம். இதில் வந்து 4 ஹோல்ஸ் இருக்கும்.
பாருங்கள், பேக் சைடு அதில் ஒரு பக்கத்து நீடில் வந்து ஹோல்ஸ் வழியாக விட்டு அடுத்த பக்கம் ஹோல்ஸ் வழியாக நம்ம எடுத்துட்டு அதை ஃப்ரேமில் ஸ்டிச் பண்ணிவிட்டு கீழே எடுத்துடலாம். இப்படி பண்ணும்போது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். B7000 come போட்டாலும் ஒட்டிக்கலாம். இப்படி இந்த மாதிரி நிறைய டிசைன் நானும் யோசிச்சு போடுறேன். உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நைஸ் அல்லது எப்படி இருக்குது, ஒரு தம்ஸ்அப் கொடுக்கலாம், இல்லை ஒரு கமெண்ட் நைஸ் டிசைன் ஏதோ ஒரு கொடுங்க. அப்போ நம்ம இன்னுமே நமக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும் நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு. பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள் எப்படி இருக்குங்கிறத. கீழ் பக்கமாக நான் கிளிப் ஸ்டோனை ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்து மேல் ஹோல்ஸ் வழியாகவும் நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். 4 ஹோல்ஸ் வழியாக நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அது நமக்கு ஸ்ட்ராங்காக நின்றுக்கிடும். நமக்கு வந்து கம் போட்டுனாலும் நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம், இன்னுமே அது ஸ்ட்ராங்காக இருக்கும். பிகினராக இருந்தீங்கன்னா இதனுடைய செலவு பார்த்திங்கன்னா கிளிப் ஸ்டோன் வந்து ஒன்று வந்து 10 ரூபா, ஒவ்வொரு டிசைனை பொறுத்து 15 ரூபாய்க்கும் சேல் ஆகுது. இந்த ஸ்டோன் வந்து ஒன்று 15 ரூபா பார்த்துக்கோங்க. சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் வாங்கின கடையில் இது 15 ரூபா. உங்களுக்கு நீங்கள் சின்ன ஸ்டோன் கூட வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் பண்ணும்போது நம்மளுடைய ஒர்க்கு வந்து கொஞ்சம் எம்போஸ்டாக அழகாக தெரியும். இந்த மாதிரி கிளிப் ஸ்டோன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த கிளிப் ஸ்டோனோட ரேட்டு ஒரு 10 ரூபா 15 ரூபான்னு வைங்க. அப்புறம் இந்த செல்ஸோட ரேட்டு ஒரு 10 ருபீஸ் ஆர் 15 ருபீஸ்னால் டோட்டலாக நமக்கு 30 ருபீஸ்க்குள்ளே தான் நமக்கு இதோடைய காஸ்ட் ஆகும். அந்த ஸ்டோன் வந்து ஒவ்வொரு இடத்த பொறுத்து ஒரு வேரியேஷன் ஆகும். டோட்டலாக நம்ம ஒரு 30 ருபீஸ் கூட இருந்துச்சுன்னா நீங்கள் அழகாக இந்த டிசைனை மேக் பண்ணிடலாம். இப்போ இது சின்னதாக ஒரு ஹேங்கிங்கும் நான் கொடுத்துருக்கேன். ஒரு white colour tube bead, long tube bead, ஒரு 3 mm பீடும் கொடுத்து இதை நான் ஹேங்கிங் மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த brooches டிசைன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சின்ன கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கு தான் நான் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் சொல்கிறேன். நியர்லி நான் ஒரு 200 வீடியோஸுக்கிட்டேயே நான் கொடுத்துருப்பேன் இந்த ப்ரூச்சஸில். அப்படி இருந்துமே நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு வீடியோஸ் மாதிரி கண்டிப்பாக இன்னொரு வீடியோ டிசைன் இருக்காது. என்னோடய சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டிசைன் மாதிரி இன்னொரு டிசைன் கண்டிப்பாக இருக்காது, டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருப்பேன். அதனால் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நிறைய வீடியோஸ் இன்னும் நான் ட்ரை பண்ணுறேன் கொடுக்குறதுக்கு. அதுக்கு சின்ன ஒரு மோட்டிவேஷனாக நீங்கள் இதை பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுட்டு அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், இது ஹேங்கிங் கொடுத்தோன்னே இது சூப்பராக இருக்குது. நீங்கள் டபுள் லேயர் கொடுத்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்கும். தொடர்ந்து சேனலை பாருங்கள். Keep supporting. Thank you.